வணக்கம் சொந்தங்களே, எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஹாப்பி நியூஸ். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புஷ்பராஜ் டிராக்டர்ஸ் புதுசாக வந்து ஷோரூம் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா விளாத்திக்குளத்தில் தாங்க. மதுரை ரோடு மாட்டாஸ்பத்திரி பக்கத்துலேயே வந்து ஷோரூம் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த திறப்பு விழாவை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா ஆஃபர் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஃபுல் டேங்க் டீசல் வந்து தந்துடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் எப்பயும் நெகோஷியேட் பண்ணுற ரேட்டில் பண்ணாமல் நல்லாவே வந்து நெகோஷியேட் பண்ணி தரதா வந்து சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி சேல்ஸ்க்கு வந்திருக்கக்கூடிய டிராக்டர்னு பார்த்தீங்கன்னா ஸ்வராஜ் 744 XTங்க. 2022 மாடல், மிக தெளிவாக இருக்குது. 900 மணி நேரம் ஓடி இருக்குது. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. Power steering, oil brake, dual clutch, DCV வால்வோடு இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ரிவர்ஸ் பிடிஓ ஆப்ஷனும் அவைலபிளாக இருக்குது. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஒரு 45% கண்டிஷனில் இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு, பம்பர், ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குங்க. TN 58 registration. இந்த வண்டிக்கு புக் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. இந்த வண்டிக்கு என்ன விலை சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 5 லட்சம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலையுமே பார்த்தீங்கன்னா புஷ்பராஜ் டிராக்டர்ஸில் நெகோஷியேட் பண்ணி தரதா தாங்க சொல்லியிருக்காங்க. டிஸ்கிரிப்ஷனில் புஷ்பராஜ் அண்ணன் கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது ஸ்வராஜ் 744 XT tractor கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.